வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோகுலகிருஷ்ணன், அப்பா பேர் முத்துக்கருப்பன், அம்மா பேர் மகேஸ்வரி. 15/10/1994 சனிக்கிழமை பிறந்திருக்காங்க. புரட்டாசி மாதம் வந்து 29ஆம் தேதி 3:31 பிஎம்ங்க. பிறந்த ஊர் தாராபுரம். இவங்க வந்து சதயம் பாதம் 2ங்க. கும்பராசி கும்பலக்கணம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காணியாள சுவாமி, பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா மராபாளையம்ங்க. இவங்களது வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். பாருங்கள், பையன் அப்படி தான் இருக்காப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் உடனடியாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாப்படி நாடார் சார்ந்தவங்க. பாப்பனி நாடாரில் உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதே மாதிரி ஜாதகம் பகிர்ந்தவ அந்த எந்த ஜாதகம் பகிர்ந்துருக்கணும் அதை வந்து பார்த்திங்கன்னா அதிகமான லெவலில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு, நம்மளை நாடார் சமுதாய குரூப்பு, இந்த மாதிரி எல்லாம் ஃபார்வர்ட் பண்ண பண்ண உங்கள் ஜாதகங்கள் வந்து பார்க்கப்படும். பார்க்கப்படும் போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா இது இன்னும் ஜாதகங்கள் நம்மளுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தாங்க இதை வந்து நம்ம நல்லபடியாக சீக்கிரம் விரைவாக கல்யாணம் முடிச்சுக்க முடியும். ஒரு திருமண அமைப்பாளர் இல்லாமல் நம்ம கல்யாணம் முடிக்கணும்னா நம்ம இந்த மாதிரி முயற்சிகள் எடுத்தால் மட்டும்தான் முடியும். உங்களோட குழந்தைகளோட ஜாதகம் இதில் பகிரணும்னு நினச்சிங்கன்னா 9524065589 திருப்பூர் தேவிமணிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.